cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். மொத்தம் உள்ள 70 லீக் போட்டியில் 50 போட்டிகள் முடிவடைந்துள்ளன. இதன் முடிவில் நேற்றைய பெற்ற வெற்றியின் முடிவிலும் மும்பை இந்தியன்ஸ் டாப்புக்கு வந்துட்டாங்க. சாம்பியன் சைடுங்கிறத அவங்க நிரூபிச்சிட்டாங்க. 14 புள்ளியில் முதலிடத்தில், ரெண்டாம் இடத்துல RCB, மூன்றாம் இடத்துல பஞ்சாப் கிங்ஸு, நான்காம் இடத்துல GT அணி இருக்கிறது. அந்த நான்காம் இடத்துக்கு தான் 3 இடங்கள் போட்டியாக இருக்கிறது இப்போதைக்கு சொல்லணும்னா. அதனால் அந்த நான்காம் இடத்துக்கான போட்டி பலமாக இனி எதிர்வரும் காலத்தில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. RRும் CSKவும் எலிமினேஷன் ஆயிட்டாங்க. நேற்றைய போட்டி முடிவில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நாம் கணிச்சிருந்தது ஒரு எட்ஜில் ராஜஸ்தான் ஜெயிக்கணும்னு நினச்சோம். ஆனால் மாறி தான் ரிசல்ட் வந்திருந்தது. இதில் மும்பை இந்தியன்ஸில் Ryan Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Jasprit Bumrah, Karan Sharma அல்லது தீபக் சவர் இவங்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி ரியான் ரிக்கல்டன் 61 ரன்னு, சூரியகுமார் யாதவ் 48 ரன் அடித்தார். ஹர்திக் பாண்டியா 48, ரோஹித் சர்மாவும் 53 ரன்கள் அடிச்சிருந்தார். நாம் கணித்த வீரர்கள் ஒரு 2 பேர் இதில் பேட்டிங்கில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது நல்லாவே பண்ணதுனால பெட்டரான அமைப்பு. ஏன்னா 2 பேரும் பார்த்தீங்கன்னா 3 சிக்ஸு தலா அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருந்தது. அதே போல் அவங்க பவுலிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம கணித்த தீபக் சாகர் 2 ஓவரில் 13 ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு. சூரியவன்சி விக்கெட்டை ஆரம்பத்தில் எடுத்துட்டார். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டி அதிரடியாக போயிருந்திருக்கும், முடிவுகள் மாறி இருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அது தீபக் சகர் பெட்டர். ஜஸ்பிரீத் பும்ரா 4 ஓவருக்கு ரன்கள் கம்மியாக கொடுத்து 2 விக்கெட்டு, சூப்பரான பெர்ஃபார்மன்ஸு. கரண் சர்மா வந்து 4 ஓவருக்கு 23ல் 3 விக்கெட் எடுத்தது தான் அவங்களுக்கு பலம். அதே போல் RRஐ பொறுத்தளவுக்கு Yashasvi Jaiswal, Nitish Rana, Dhruv Jurel, Jofra Archer, Maheesh Theekshana, Akash Madhwal, Riyan Parag இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொன்னோம். ஆனால் நம்ம செயல்பட்டு சொன்ன வீரர்கள் எல்லாருமே பெரும்பாலும் தோல்வியை தழுவுனதுனால தான் மேட்சும் தோத்தாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் 13 ரன் மட்டும்தான். அடுத்தபடி வைபவ் சூரியவன்சி டக் அவுட் ஆகிட்டார். ரியான் பராக்கும் சிறப்பாக பண்ணலை, துருவ் ஜுரேல் சிறப்பாக பண்ணலை. பவுலிங்கை பொறுத்தளவுக்கு தீக்ஷனா ரன் அதிகமாக போயிடுறாரு. 4 ஓவருக்கு 47 ரன், ஒரு விக்கெட் மட்டும்தான். ஆகாஷ் மத்வால் ஓரளவுக்கு பண்ணுவாருன்னு சொல்லியிருந்தோம், ஓரளவுக்கு பண்ணியிருந்தார். கடைசி நேரத்தில் அவர் விக்கெட் எடுக்கலைனாலும் பரவாயில்லை, யார்க்கர் போட்டு ஓரளவுக்கு ரன்னை கண்ட்ரோல் பண்ணார். இல்லைன்னா இன்னும் ரன் கூடுதலாக போயிருக்கும். ரியான் பராக்கு ஒரு விக்கெட் மட்டும் எடுத்திருந்தார், அதனால தான் தோத்தாங்க. சரி, இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு அகமதாபாத்தில் GTக்கும் SRHக்கும் இடையிலான போட்டி.
GT SRH தலா 5 போட்டிகளில் மோதிருக்காங்க. அதில் GT 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறது. SRH ஒரு முறை மட்டும்தான் வென்றிருக்காங்க. இதில் ஒரு போட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வரல, நீயா நானான்ற ரிசல்ட்டு வரல. அடுத்து GTயை பொறுத்தளவுக்கு 199 ரன்கள் SRHக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. SRH GTக்கு எதிராக 195 ரன்கள் அடிச்சிருக்காங்க. GT சுருண்டா 162க்குள்ளே சுருள்றாங்க. SRH சுருண்டா 154 ரன்னுக்குள்ளே சுருள்றாங்க. இதில் GT ஆதிக்கம் செலுத்துகிறது. இதன் வின்னர் GT. அணி பெயர் நியூமராலஜி. ரெண்டாவது செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு சன்ரைசர்ஸ் hyderabad பெயருடைய எண் 1-7 வர்றது பேடாக இருக்கிறது. ஸோ அந்த அணிக்கு அது சிறப்பு இல்லை. எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதில் தடைகளை சந்திக்கிற அமைப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா குஜராத் டைட்டன்ஸு 9-8 வர்றது அதுவும் பேடாக தான் வருது. டீமுடைய நியூமராலஜி அடிப்படையில் 2 பேரும் பேடாக வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. இது வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த செக்மெண்ட்டோடைய வின்னர் வந்து ஈக்குவல். கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸு 3-5 வர்றது மீடியமாக இருக்கிறது, சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல கேப்டன்சி. அதே போல் சுப்மன் கில்லை பொறுத்தளவுக்கு 9-2 அவரும் மீடியமான அமைப்பில் வருது. ஸோ இந்த செக்மெண்ட்டும் கேப்டன் நேம்களுக்கும் இவங்க 2 தனிகளுக்கும் பெரிய மாறுதல் இல்லை, அதனால் ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய அதிர்ஷ்டம் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறதுன்னு நம்ம ஏற்கனவே கணிச்சு வச்ச அடிப்படையில் 51வது போட்டி முடிவில் SRHக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி கணிக்கப்படுகிறது. இந்த செக்மெண்ட் வின்னர் SRH. ஜாமக்கோள் அப்படின்னு பார்க்கும்போது GTயுடைய அதிபதி கதிர் பகை பெற்று 10வது வீட்டில் அமர்ந்திருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே போல் SRHுடைய அதிபதியும் நட்பு பலம் பெற்றாலும் 8ஆம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு இல்லை. SRH தலைமையில் கவிப்பு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா லாபாதிபதி வந்தாலும் சேய் வந்தாலும் SRH வீறு கொண்டு விளையாடுவாங்க. ஆனால் வந்து கவிப்பு இருக்க வீட்டிலே லாபாதிபதி இருக்கிறது விரயம் நஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கும் லாபஸ்தானத்தில் GTக்கு பாம்பு இருக்கிறது சிறப்பு இல்லை. லாபாதிபதி மால்னு சொல்லக்கூடியவர் தன் வீட்டை பார்க்கறது கொஞ்சம் பலம். விரையாதிபதியே GT தலைமையில் உட்காந்துருக்கிறதுனால GT தோக்கிற மாதிரி போனாலும் கூட அந்த மால் வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறதும் ஒரு பலம் பெற்று இந்த ஜாதக முடிவில் வந்து GT ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா GTயுடைய அதிபதி சனி நீச்ச கிரகம் உச்ச கிரகத்தோட சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துருக்கு. அது 3ல் உட்காந்துருக்கிறதுக்கு 50% வாய்ப்பு. SRHோட அதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவது அதுவும் பாக்கியஸ்தானத்தில் கெட்டு போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. SRHோட லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது சரியில்லை. GTயுடைய லாபாதிபதியே நீச்சம் பெறுவதும் சரியில்லை. அப்போ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர் ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு மீ அண்ட் யூவில் GT ஜெயிக்குது, டீம் நேம் கேப்டன் நேமில் ஈக்குவலாக இருக்காங்க. டுடேல கீழே SRH, ஜாமுக்குள்ள GT, நஷ்ட ஜாதகத்தில் ஈக்குவலாக இருக்காங்க.
ஸோ அப்போ ஜிடியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் லீடு எடுக்கிற மாதிரி தான் இந்த போட்டிக்கு தெரிய வருகிறது. பெரும்பாலானது ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறப்ப அப்போ ஜிடி உள்ளூர் மைதான பலம் இருக்கிறது, சாதகமான அமைப்பு, நல்ல ஒரு காம்பினேஷனான டீம் இருக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஜிடி அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இன்றைய போட்டியில் இருக்குதுன்னு சொல்லலாம். சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடியை பொறுத்தளவுக்கு Sai Sudharsan, Jos Buttler, Sherfane Rutherford, Washington Sundar, Sai Kishore, Mohammed Siraj இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen, Pat Cummins, Kamindu Mendis, Mohammed Shami இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீள்பார்வையை பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் 50 போட்டிகள் முடிவடைந்துள்ளன. 50ல் 23 வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் 46ல் தான் இருக்கிறது. 47லேருந்து 1% குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம மேட்ச் முழுமைக்கும் போட போகிறோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.